இப்போ வந்து இந்த பம்பாய் ரவைலாம் இருக்குல்ல, அதை சாப்பிடக்கூடாது. இந்த உப்புமாலாம் கிண்டுவாங்களே, கிச்சடிலாம் பண்ணுவாங்களே, அந்த ரவையை சாப்பிடக்கூடாது. அது வந்து ஒரு கோதுமை அரிசி இதெல்லாம் வந்து மனித உணவுகளே கிடையாது. அதனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அது நல்லது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அரிசியே சாப்பிடக்கூடாது. அப்புறம் இந்த கோதுமையும் நம்ம சாப்பிடக்கூடாது. அதுவும் இந்த ரவையெல்லாம் எதுலேருந்து செய்கிறாங்க? ஒரு துதுவாக ஏதோ ஒரு பேர், அது ஒரு கோதுமை தான். அது ஒரு வகையான கோதுமை, ரொம்ப கடினமான கோதுமை. இந்த சாதா கோதுமையோட இது ரொம்ப கடினமான கோதுமை. அந்த கோதுமையெல்லாம் வேக வச்சு அரைச்சி பொடி பண்ணி தான் நமக்கு ரவையாக கொடுக்குறாங்க. அதனால் அதை சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிட்டிங்கன்னா என்ன ஆகும்? நோய் வரும். அரிசி சாப்பிட்டாலே நோய் வரும். அரிசி உணவு, கோதுமை உணவு, கேழ்வரகு இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டாலே நோய் வரும். எதை வந்து பறித்த உடனே சாப்பிட முடியலையோ அதெல்லாம் சாப்பிடாதீங்க. கஷ்டப்பட்டு நிறைய நடைமுறையில் கடந்து தான் ஒரு நெல்லை நீங்கள் சாப்பிட முடியும். ஒரு நெல்லை வந்து அரிசியாக மாற்றணும், அவிக்கணும், வேக வைக்கணும், காய வைக்கணும், அப்புறம் வந்து அதை வந்து குத்தணும், இல்லை ரைஸ் மில் கொண்டு போகணும், அப்புறமா தான் எடுத்துகிட்டு வரணும், அதை பொங்கணும், அதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும். இப்படி கஷ்டப்பட்டு சமைக்கிற எந்த உணவும் மனித உணவு கிடையாது. ஒரு மாடு உடனே சாப்பிடுதா? ஏதாவது நம்மளை மாதிரி உப்பெல்லாம் போட்டு சமைச்சு அப்புறமா சாப்பிடுது. கஷ்டப்பட்டு எந்த எதுவும் பறித்த உடனே சாப்பிடுது. ஒரு மான் வந்து ஒரு சிங்கம் வந்து மானை வேட்டையாடுது, உடனே சாப்பிடுது. எந்த ஒரு உயிரினமே உணவுகளை உடனே சாப்பிட்ரும், உடனே சாப்பிட்ரும். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான, பல கோடிக்கணக்கான எண்ணில் அடங்காத உயிரினங்கள் இருக்குது. அது எந்த ஒரு உயிரினமே தனக்கான உணவை உடனே சாப்பிட்ரும். ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் அதை வந்து பாருங்கள், நெல்லை வந்து என்ன பண்ணுவாங்க, அப்புறம் கதிர் அறுப்பாங்க, அதை வந்து கதிர் அறுத்து நெல்மணிகளை உதிர்த்து, அப்புறம் அதை காய வச்சு, அப்புறம் வேக வச்சு, அப்புறம் திரும்ப காய வச்சு, அப்புறம் திரும்ப அதை வந்து உரலில் போட்டு குத்தி புடச்சி உமியை நீக்கி, அப்புறம் வந்து அதை வந்து ஒலையில் போட்டு அதுக்கு உப்புலாம் வந்து கடற்கரையில்னு உப்பு எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எந்த உணவு அப்படி கடைசியில் பார்த்தா அந்த உணவு சாப்பிட்டா நோய் வருது. காரணம், கஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு அடிமையாக கிடக்கிற, அதனால தான் கஷ்டப்படுற. ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அரிசியெல்லாம் உற்பத்தி பண்ணுற? ஒரு கொய்யாப்பழம் பறித்தோடனே சாப்பிட்றலாம், அதை சாப்பிட்டா நோய் வராது. யாருக்குமே தெரியும் கொய்யாப்பழம் சாப்பிட்டா நோய் வரும்னு யாராவது சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்கள பார்த்து சிரிப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் நெல் அரிசி சாப்பிட்டா நோய் வரும்னா எல்லாருமே ஒத்துப்பாங்க, அது உண்மைதான். கோதுமை சாப்பிட்டா நோய் வரும்னு சொல்லுவாங்க, எல்லோரும் ஒத்துப்பாங்க, உண்மைதான். ஆனால் ஒரு கொய்யா பழமோ திராட்சை பழமோ சாப்பிட்டா நோய் குணமாகும்னு தான் சொல்லுவாங்களே தவிர நோய் வர. ஆனால் கொய்யா பழத்தையோ திராட்சை பழத்தையோ பறித்த உடனே சாப்பிட்றலாம், அதுதான் உங்களுக்கு நோயை குணப்படுத்தும். கொய்யா பழமும் திராட்சை பழமோ அல்லது ஆப்பிள் பழமோ அன்னாசி பழமோ பறித்த உடனே சாப்பிடலாம், அது சாப்பிட்டா உடம்புல நோய் குணமாகும் அப்படின்னு தான் மனிதர்கள் அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஆனால் அரிசி சாப்பிட்டா நோய் வரும்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆனால் அதைத்தான் நீங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட்றீங்க. அப்போது எதை பறித்த உடனே சாப்பிட்றீங்களோ அதுதான் மனித உணவு. அந்த வகையில் இந்த பம்பாய் ரவைலாம் இருக்குல்ல, கிச்சடிக்கெலாம் பொங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த பம்பாய் ரவை அது வந்து பார்த்திங்கன்னா மனித உணவே கிடையாது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சாதா கோதுமையை விட இன்னும் கஷ்டப்படணும். வேக வச்சு அதை காய வச்சு அப்புறமா ரவை மாதிரி அரைச்சி அதை தான் நம்மக்கிட்ட கொடு. ஏற்கனவே அவங்க அதை வேக வச்சுட்டாங்க. அதனால தான் போட்ட உடனே அது வந்து வெந்துடுது. ரொம்ப கடினமானது, அது உடைக்க முடியாது அவ்வளோ ஈஸியாக. அப்படிப்பட்ட அதனால் பம்பாய் ரவை சாப்பிட நான் நினச்சேன், இந்த பம்பாய் ரவைலாம் வந்து இந்த மரவள்ளி கிழங்கை காய வச்சு அதில் தான் உடச்சி அதை வந்து காய வச்சு உடச்சி நமக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு ரவையாக மாற்றி கொடுக்குறாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் பார்த்தாக்கா அது வந்து அது ஒரு வகையான கோதுமையிலேருந்து தான் அந்த பம்பாய் ரவைலாம் எடுக்கிறாங்க. கிச்சடி பண்ணுறாங்களே, உப்புமா பண்ணுறாங்களே, அது வந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டிங்கன்னா நோய் வரும், மூட நம்பிக்கைகள் ஏற்படும், உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியாது, உண்மைகளை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையே வராது. அது உங்களை அடிமைப்படுத்தும். எந்தெந்த உணவுகள்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ அது எல்லாமே உங்களை முட்டாளாக்கும். உங்கள் மூளையில் வந்து மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். அப்போ உங்கள் மூளையிலேருந்து அறிவுங்கிறது வராது. அப்போ நீங்கள் புத்தகத்தை படித்து தான் தெரிஞ்சுக்கணும். வெளியிலேருந்து தான் அறிவு என்பது உங்களுக்குள் புகுத்தப்பட வேண்டும். நமக்குள்ளே அறிவு இருக்குங்க, எல்லாமே இருக்குது. அறிவுங்கிறது இதை புத்தகம் படித்தா தான் வருமா? இப்போ புத்தகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் மனிதர்கள் அறிவாளியானாங்களா? அதுக்கு முன்னாலலாம் முட்டாளாக இருந்தாங்க. நாம் பேசுகிற தமிழ் மொழி எப்போ கண்டுபிடிச்சது? 10,000 வருஷம், 15,000 வருஷம், 20 வருஷம், 20,000 வருஷம்னு சொல்கிறாங்கல்ல. இந்த காகிதம் கண்டுபிடிச்சி 500 600 வருஷம் தான் ஆச்சு. புத்தகம் கண்டுபிடிச்சி 500 600 வருஷம் தான் ஆச்சு. ஆனால் நம்ம தமிழ் மொழி 15,000 20,000, இன்னும் அது 1,00,000 வருஷத்துக்கு மேலே. மனிதர்களுடைய வரலாறு தான் தமிழ் மொழியின் வரலாறு. மனிதர்கள் வந்து கத்துற பேசுகிறது அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு மொழியின் ஆரம்பம் அவர்கள் பேசுவது சத்தம், அதுலேருந்து மாறி தான் மொழியாக மாறுதில்ல. அது மாறிட்டு கடைசியில் ஒரு மொழியாக அவங்க பேசும்போது அந்த மொழிக்கு பேர் தான் தமிழ் மொழின்னு பேர் வைக்கிறாங்க. அதனால் தமிழ் மொழியோட காலம் அப்போ இந்த தமிழ் மொழி 10,000 20,000 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குது அப்படின்னா கற்காலங்களில் மனிதர்கள் இதுதான் பேசியிருக்காங்க. கற்காலங்கிறது என்னது? உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலம் தான் கற்காலம். 10,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உலோகங்களை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் உலோகங்கள் கிடையாது. அப்படின்னா இந்த தமிழ் மொழி 20,000 30,000 வருஷத்துக்கு தொன்மையானது. அப்படின்னா அந்த தொன்மையான தமிழ் மொழியை கண்டுபிடிக்கும் போது இந்த உலகத்தில் காகிதமே கிடையாது, பள்ளிக்கூடங்களும் கிடையாது. பள்ளிக்கூடம் போகாத கற்கால மனிதர்கள் தான் தமிழ் மொழியை கண்டுபிடிச்சாங்க. அதனால் அறிவுங்கிறது வந்து நம்ம புத்தகத்துலேருந்து தான் படித்து நமக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ கடந்த காலங்களில் புத்தகங்கள் இல்லாத காலத்தில் தான் இந்த இலக்கியங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. நிறைய தமிழ் மொழி சிறப்பாக வளர்ந்துருக்கு. தமிழ் மொழியை கண்டுபிடிச்சதே புத்தகங்கள் படிக்காத, புத்தகம்னா என்னன்னு தெரியாத மனிதர்கள் தான் தமிழ் மொழியை கண்டுபிடிச்சாங்க. மக்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. எந்த முனிவரும் மொட்டைப்பாறையில் உட்காந்து கண்டுபிடிக்கல.
அப்படி இருக்கும்போது அப்போ நமக்குள்ளேருந்து அந்த அறிவு ஏன் வரமாட்டேங்குது, ஏன் நான் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவு நமது மூளையை வேலை செய்ய விட மாட்டேங்குது, நமது உடலை வேலை செய்ய விட மாட்டேங்குது, உடல் உறுப்புகளில் நோய்களை ஏற்படுத்துகிறது. அதனால தான் நமக்கு நோய் வருது. மூளையில் மூட நம்பிக்கை என்பது ஒரு நோயாக வருகிறது. எந்த உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல, மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த அரிசி உணவுகளெல்லாம் சாப்பிட்டாக்கா, ரவை இந்த மாதிரி கோதுமை உணவுகளெல்லாம் சாப்பிட்டா உள்ளுடல் உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. அதான் நோயின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் பம்பாய் ரவை சாப்பிட்லாமா வேண்டாமா, உப்புமாலாம் வந்து அது சாப்பிடக்கூடாது, அது மனித உணவு கிடையாது அப்படின்னு நான் இந்த இடத்துல உங்களுக்கு தீர்ப்பு சொல்கிறேன்.